கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் பதிமூன்றாம் தேதி மற்றும் பதினான்காம் தேதி ஆகிய இரு நாட்கள் இராணுவ தளவாட உற்பத்தி துறை சார்ந்த கான்கிளேவ் நடைபெறவுள்ளதாக கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார் கோவை அண்ணா சிலை அருகே உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் கூறுகையில் கொடிசியா இராணுவ புத்தாக்கம் மற்றும் அடல் இன்குபேஷன் சென்டர் நடத்தும் பாதுகாப்புத்துறை உற்பத்தி சார்ந்த திட்டங்கள் ஸ்ரீஜன் போர்ட்டல் இராணுவத்திற்கு தேவையான தளவாட உற்பத்தி செய்வதற்கான பதிவு அதற்கு தேவையான தரம் சார்ந்த இரண்டு நாள் கான்கிளேவ் நிகழ்ச்சியாக நடைபெற உள்ளது இந்திய ராணுவ தளவாட உற்பத்தியில் தனியார் நிறுவனங்கள் தங்களது பங்களிப்பு மற்றும் நேரடி துறை சார்ந்த தொடர்பு கொண்டு வளர்ச்சி பெறுவதை நோக்கமாக கொண்டு இந்த கான்கிளேவ் நடைபெற உள்ளது என தெரிவித்தார் மேலும் இத்தகைய கான்கிளேவ் நடத்துவதன் நோக்கம் இந்திய அரசின் பாதுகாப்புத்துறை ஆதரவுடன் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் ராணுவ உற்பத்தியை மேம்படுத்துவது சுயசார்பு தன்மை உற்பத்தி பொருட்களை வாங்குவது பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்வது அது குறித்த சந்தேகங்கள் குறித்து விவாதிப்பது என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றார் இராணுவத்திற்கு தேவையான உற்பத்தியை உள்நாட்டில் தயாரிக்கும் நடைமுறைகள் இதனால் சிறு குறு நிறுவனங்கள் பெறும் வேலைவாய்ப்புகள் புதிய புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் கண்டுபிடிப்புகளை ஆய்வு செய்வது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக கூறினார் மேலும் ஜெம் போர்ட்டல் பிரதிநிதி ஒருவர் அரசு இராணுவ தளவாடங்களை வாங்குவதில் கடைபிடிக்கும் நடைமுறைகள் அதனை உற்பத்தி செய்து வழங்குவதில் உள்ள அனுகூலங்கள் அரசின் வெளிப்படை தன்மை மற்றும் தேவைப்படும் திறன் குறித்த தெரிவித்தார் இந்த சந்திப்பின் பொழுது கொடிசியா செயலாளர் சிடிஐஐசி அமைப்பின் இயக்குனர் பொன்ராம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் நான் கார்த்திகேன் பிரசிடென்ட் கொடிசியா இப்போ நம்ம கொடிசா டிஃபென்ஸ் டிசிஎல் எல்லாரும் சேர்ந்து வந்து டிஃபென்ஸ் கான்கிளேவ்னு சொல்லி இந்த வர நவம்பர் தேர்டீன் அண்ட் ஃபோர்டீன்த் வந்து நம்ம கொடிசா ட்ரேட் காம்ப்ளெக்ஸில் நடத்துறோம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒர்க் ஷாப்ஸ் வந்து உள்ள நடக்கிறக்காக பிளான் பண்ணியிருக்கோம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ ஸ்டால்ஸு டிபிஎஸ்சிஸோட ஸ்டால்ஸு ஏதாவது கொஞ்சம் அவங்க ப்ராடக்ட்ஸ் என்னென்ன ரிகுயர்மெண்ட்ஸ் அதெல்லாமே டிஸ்பிளே பண்ணுறாங்க இந்த ஒர்க் ஷாப்ஸை பற்றி ஐ ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் அவர் டேரெக்டர் ஆஃப் சிடிஐசி டு பண்ணுறோம் டைரக்டர் சிடிஐசிங்க இந்த ஈவெண்ட் வந்து கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரிக்கு டிஃபென்ஸ் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு இருக்கோம் இப்போ இது வரைக்கும் இப்போ இன்னும் ஃபர்தரா எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் நிறைய பிஸ்னஸ் வால்யூம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு எஃபர்ட் இதுல வந்து மெயினா வந்து டிஃபென்ஸ்ல வந்து குவாலிட்டி ரெக்குவயர்மெண்ட் ஸ்ட்ரிஜென்டா இருக்கிறதுனால டைரக்டரேட் ஆஃப் டிஃபென்ஸ் குவாலிட்டி அசூரன்ஸோட நாங்க டைப் பண்ணியிருக்கோம் இப்போ அவங்க அவனுடைய டைரக்டரே இந்த வந்து இன்னாகரேட் பண்ண போறாங்க இந்த ஈவெண்ட்டை இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சாறு செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க மெயினாக வந்து ஈவென்ட் ஸ்பான்சர் அவங்க கோ ஸ்பான்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஎம்எல் டூ கம்ஃபர்ட்ஸ் லிமிட்டடுங்க அப்புறம் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ண போகிறோம் இது மெயினாக வந்து இண்டிஜினேஷன் மேக் இன் இண்டியாவோட தாட் ப்ராசஸ் இதில் ஃபர்ஸ்ட் என்ன நடக்க போகுதுனாங்க இண்டிஜினேஷன் ப்ரொக்யூர்மெண்ட் அண்ட் சஸ்டனன்ஸ் எக்யூப்மெண்ட் பை ஆர்மி இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்த போகிறோம் இதில் வந்து என்னென்ன ரெக்குயர்மெண்ட்டு எப்படி இன்டிஜினைஸ் பண்ணலாம் அதில் இருக்க ப்ராசஸ் எல்லாமே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்புறம் வந்து எப்படி எங்கள் ரெக்குயர்மெண்ட் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஜெம் போர்ட்டல் அப்படிம்பாங்க கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் அதில் தான் நிறைய டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணுறாங்க அதில் இருக்கிற சேலஞ்சஸ் மெம்பர்ஸ் சப்போர்ட் பண்ணி ஸ்பாட்லேயே ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி கொடுத்து போகிறோம் அடுத்து வந்து ஃபியூச்சர் ரிக்குவயர்மெண்ட் அவங்க வந்து சொல்ல போகிறாங்க யாருன்னா ப்ரூஃப் கம்பெர்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் சொல்ல போகிறாங்க பிஎம்எலும் வந்து ஃபியூச்சர் ரெக்யர்மெண்ட்ஸை போட சொல்ல போகிறாங்க ஃப்ரம் தட் இது பிஎல் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வருவாங்க எச்ஏஎல் வருவாங்க இந்த மாதிரி ஒரு எல்லாமே டிஸ்பிளே இருக்குது போதுங்க அது வந்து மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து எல்லாருமே பார்க்கலாம் பப்ளிக்கும் பார்க்கலாம் பார்த்துட்டு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா அதில் வந்து பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கறத அவங்க பிளான் பண்ணலாங்க அப்புறம் டைரக்டரேட் ஆஃப் குவாலிட்டி இன்சூரன்ஸ் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா குவாலிட்டி ரிக்குவயர்மெண்ட்ஸ் எப்படி எப்படி மீட் பண்ணுறது ஒரு ப்ராடக்ட் என்ன இருந்ததுன்னா அதனுடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன டிஃபன்ஸுக்கு ரெக்குவயர்மெண்ட் டிஃபரெண்ட் இப்போ கமர்ஷியல் ரோடில் போகிற வெஹிகளுக்கும் டிஃபென்ஸ் ரெக்யர்மெண்ட் வெஹிகிக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு அந்த டிஃபரன்ஸ் கூட க்ளியராக மெம்பர்ஸ் எக்ஸ்ப்ளைன் பண்ண போகிறாங்க அதனால மெம்பர்ஸ்க்கு வந்து என்ன கிடைக்கும்னா நாலேஜ் கிடைச்சிவிடும் நம்ம என்ன பண்ணணும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கலாம் அப்புறம் வந்து செமலாக்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குங்க இப்போ மெயினாக ஏரோஃப் ஸ்பேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்க்ராஃப்ட் வர காம்பென்ட்ஸ் பண்ணுறது அதுக்கு செப்பரேட் ரெக்குமெண்ட் ஏன்னா இட் இஸ் இந்த ஏர் அதுக்குன்னு ஸ்ரீஜன் ரிக்குவயர்மெண்ட்டை அதுக்கு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அதுக்கான எக்ஸ்பிளேஷன் பூரா கொடுக்க போறாங்க அடுத்தது வந்து ஸ்ரீஜன் போர்ட்டல் ஒன்று இருக்குங்க அது வந்து டிஃபென்ஸ் ரெக்யர்மெண்ட் அந்த போர்ட்டல வந்து நம்ம நிறைய மெம்பர்ஸ்க்கு சரியா தெரியுது இல்லை அந்த போர்ட்டல இருக்குது இந்த ரெக்குவயர்மெண்ட் எப்படி போய் தேக்கிறது தெரியுது போல இந்த போர்ட்டில் வந்து கேரள எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் இந்த வாட்டி ரெகுலராக பண்ணுறோம் இந்த வாட்டி பண்ணிகிட்டே இருக்கும் ஏன்னா இப்போ ஒரு தடவை பண்ணும்போது ஒரு ஐம்பது பேர் பார்ப்பாங்க அடுத்த தடவை பண்ணும்போது இன்னொரு ஐம்பது பேர் வருவாங்க திருப்பி ரிப்பீடடா பண்ணிட்டே இருக்கிறோம் அதுல போனா டிஃபென்ஸ்ல கரண்ட் ரெக்யர்மெண்ட் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிக்கலாம் அது பண்ண போறோங்க நிறைய ஆர்கனைசேஷனை பண்ணிருக்கோம் அதை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் இதுக்கு மெம்பர்ஸ் எல்லாம் இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியும்னு தோணுச்சுன்னா அவங்க எல்லாம் வந்து இது பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க அப்புறம் இருக்கு ஒடிசால வந்து சிட்னியில வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் பண்டும் அப்புறம் மைத்தி இந்த எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறது ஒரு த்ரீ பாயிண்ட் டூ குரோர் ஃபண்ட் கொடிஷியாவில் ஒரு டூ குரோர் ஃபண்டு ஃபண்ட் அவைலபிள் ஃபார் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் தி ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் ஐடியாவோடு இருந்தாங்கன்னா அது பிஸ்னஸாக மாடலாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ப்ரா பிஸ்னஸ்க்கு இஸ் ரெடி டு அரேஞ்ச் ஃபண்ட்ஸ் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணுறோம் அது இல்லாமல் வந்து புதுசாக அடிஷனலாக டெவலப்ட் இண்டஸ்ட்ரிக்காக பண்ணிக்காக சிபி ப்ளஸ் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவோடு தயார் பண்ணியிருக்கோம் அவங்களும் வந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளைன் பண்ணுவாங்க இந்த எல்லாத்தையும் சேர்ந்து ரெண்டு நாள் கான்குலை பண்ண போகிறோங்க கோயம்புத்தூரில் வந்து எழுபத்தெட்டு ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் ஃபார் இண்டிஜினேஷன் அது வந்து செலக்ட் பண்ணி கொடிசை லிஸ்ட் இருக்குதுங்க அந்த லிஸ்ட்டு மெம்பருக்குலாம் யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஆல்ரெடி ஒரு நாற்பது ப்ராடக்ட் டெவலப் பண்ணிருக்காங்க இது டிஃபரெண்ட் ப்ராடக்ட் இது வேறு அது வேறங்க இந்த நாற்பது ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க அதாவது கோயம்புத்தூரில் அந்த பொட்டன்ஷியல் இருக்கு கோயம்புத்தூர் கேன் டூ ஆல் தீஸ் திங்ஸ் என்னென்னா ஒரு அவேர்னஸ் அது ஒரு டிஃபரன்ஸுக்குன்னு போகக்கூடிய இந்த ரிஸ்க்கு இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா பீப்புள் கேன் ரீச் இதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணிகிட்டே இருக்கும் அப்புறம் வந்து ஒரு டிஃபென்ஸ் இருக்கக்கூடிய சேலஞ்சு அதாவது இருக்கிற ப்ராப்ளம் ஸ்டேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க டிஃபென்ஸை கரண்டில் வந்து என்னென்ன பிரச்சனை பேஸ் பண்ணுறாங்க மாதிரி அதை வந்து ரெகுலராக வந்து கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க அதில் நம்ம கொடிசியாக சிடிஐசியோட மெம்பர்ஸ் ஆர் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி முப்பத்தெட்டு சேலஞ்சு நம்ம வின் பண்ணியிருக்கிறாங்க ஹையஸ்ட்டுங்க நம்ம இந்தியாவில் லாஸ்ட் டைம் நான் ரிவியூ மீட்டிங் போயிருந்தேன் ஆட்டல வெரிபடி காட் எக்ஸைட் என்ன நான் நார்மலாக வந்து காலேஜில் நிறைய பேர் வச்சிருக்காங்க நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியை எடுத்தது காரணம் வந்து அங்கே வந்து அகாடமிக்காக இருக்கும் இங்கே இண்டஸ்ட்ரியிலேருந்து மெம்பர்ஸு எல்லா சீனியர்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்கிறதுனால ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் நான் லாஸ்ட் டைம் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன் நெக்ஸ்ட் ரிவியூ மீட்டிங்கே கோயம்புத்தூரில் போனாங்க வெரி இம்ப்ரெஸ்ட் மோஸ்ட் ப்ராபலி அது நான் நெக்ஸ்ட் இயர் நாங்கள் குடிசாக ஹோஸ் போடுவோம்னு நினைக்கிறேங்க அது